السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وكان النبي صلى الله عليه وسلم يتعوذ من موت الفجاءة، وكان يعجبه أن يمرض قبل أن يموت. إلى آخر الحديث الشريف. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வள்ளல் கோமானை போற்றி, ஒலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளிலே, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல, நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையிலே நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் துல்ஹஜ் என்கின்ற கண்ணியப்படுத்த வேண்டிய மாதங்களில் மூன்றாவது மாதத்தை நாம் எல்லாம் அடைந்து, அதனுடைய இரண்டாவது வார காலத்தை தாண்டி மூன்றாவது காலத்தினுடைய வார காலத்தினுடைய ஆரம்பத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த புனிதமான மாதத்தின் புனிதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று சர்வதேச அளவில் குழந்தைகள் தொழிலாளர் எதிர்ப்பு நாள் என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த தருணத்தில் உலகமே ஒரு பெருந்துயரத்தை இன்று அடைந்திருக்கிறோம் என்று சொல்வதை விட, அல்லாஹினுடைய நாட்டப்படிதான் இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் நடைபெறும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் இந்த துயரமும் ஏற்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் மட்டுமல்ல, உலகமே பெரிய ஒரு பாடத்தை பெற வேண்டிய அவசியத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகில் பிறந்தவர்கள் அனைவருமே கண்டிப்பாக ஒரு நாள் மரணமாகத்தான் போகிறார்கள். யாருமே மரணத்தை விட்டு என்னால் என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று சொல்லிவிட முடியாது. எவ்வளவு பெரிய மாமேதையாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மண்ணறைக்குள் புதைக்கப்படத்தான் ஆகப் போகிறார்கள். அந்த வகையில் அல்லாஹு தஆலா இதை குறித்து குர்ஆனில சூரத்துல் முல்க் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி ஒன்பதாவது ஜுஸ்வினுடைய முதல் சூறாவில இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹு தஆலா இந்த மரணத்தையும் வாழ்க்கையையும் உங்களில் யார் நல்ல அமல்கள் அதிகமாக செய்கிறார்கள் என்பதை சோதித்து பார்க்கவே அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒஹுவல் அசீசுல் கஃபூர். அல்லாஹ் தான் கண்ணியமானவனாகவும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹு தஆலா இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் மரணத்தையும் வாழ்க்கையும் தான் தான் படைத்தேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதில் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹினுடைய அந்த வார்த்தையை நாம் சிந்தனையில் எடுத்து கவனித்து பார்க்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நாம் எல்லாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம், நம்முடைய மரணம் நம்முடைய வாழ்வினுடைய முடிவு, நம்முடைய மரணம் நம்முடைய எல்லா விஷயங்களுக்கும் உண்டான தீர்வாக இருக்கிறது, நம்முடைய மரணம் இந்த உலகத்தை விட்டு வேறு ஒரு உலகத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று நம்மில் இறை நம்பிக்கையாளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று இருந்தாலும், இந்த உலகில் வாழக்கூடிய பல கோடி மக்கள் எல்லாம் இவ்வுலக வாழ்க்கையை மட்டும்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். மறுமை வாழ்க்கை என்பது ஒன்று கிடையாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறக்கூடிய அந்த வார்த்தையினுடைய அமைப்பை நீங்கள் கவனித்து பாருங்கள்.
அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்போ இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா அல்லதி ஹலக்கல் ஹயாத்த வல் மௌத்த என்று சொல்லி இருக்கலாம். வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையையும் மரணத்தையும் நான் படைத்தேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் முதலில் மரணத்தையும் இரண்டாவது வாழ்க்கையையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் நமக்கு மரணம் முந்தியதா, வாழ்க்கை முந்தியதா? எது முந்தியது? அப்படி இல்லை என்றால் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டா? அல்லாஹ் எதை உணர்த்தி காட்டுகிறான் என்று சொன்னால், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மரணத்திற்கு பிறகு ஹயாத் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி, மரணம் என்பது முடிவல்ல, அதுதான் வாழ்க்கையினுடைய துவக்கம் என்று சொல்லி அல்லாஹு தஆலா அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மரணம் என்ற சொல்லிற்கு அடுத்து ஹயாத் என்ற வாழ்க்கையை கொண்டு வந்து அல்லாஹு தஆலா உணர்த்தி காட்டுகிறான். அப்படி என்றால் இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம் அனைவரும் இந்த உலகம்தான் நமக்கு இறுதியானது என்று நினைத்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட எண்ணத்தை, நம்பிக்கையை கொண்டு வந்து விடக்கூடாது. மாற்று மதத்தினர்கள் சொல்லலாம், உலகம்தான் நிச்சயமானது, மறுமை என்று ஒன்று கிடையாது, சொர்க்கம் கிடையாது, நரகம் கிடையாது, கேள்வி கணக்குகள் கிடையாது, உலகம்தான், உலகத்திற்கு அடுத்து வேறு ஒன்றும் கிடையாது, எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அவர்கள் சொல்வார்கள். இது மாற்று மதத்தினர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம் என்ன சொல்ல வேண்டும்? இந்த உலகம், இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிச்சயமானதல்ல. இந்த உலகம், இந்த உலக வாழ்க்கை நமக்கெல்லாம் போக்குவரத்துக்குண்டான அந்த நேரத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நமக்கான வாழ்க்கை எது? மறுமையினுடைய வாழ்க்கை. அதைத்தான் அல்லாஹ் தஆலா உணர்த்தி காட்டும் விதமாக அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, மரணத்தையும் வாழ்க்கையையும் அல்லாஹ் தஆலா படைத்தான் என்பதாக இந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நபிமொழியிலே இப்படி சொல்லி காட்டுவார்கள், மரணம் என்பது துஹ்ஃபத்துல் முஃமினி, இறை நம்பிக்கையாளனுடைய அன்பு பரிசாக இருக்கிறது. மரணம் என்பது இறை நம்பிக்கையாளர்களுடைய அன்பு பரிசாக இருக்கிறது. ஒகுவல் ஹயாத்து சானி, அதுதான் இரண்டாம் பிறப்பு.
என்கின்ற அர்த்தத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் நமக்கெல்லாம் இந்த உலக வாழ்க்கை நிச்சயமானதல்ல, நாளை மறுமையினுடைய வாழ்க்கை தான் நிச்சயமானது, அதுதான் நிரந்தரமானது. இந்த உலக வாழ்க்கை அழியக்கூடியது என்பதை அசைக்க முடியாத நம்பிக்கையாக நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்தே ஆக வேண்டும். அப்போதுதான் நமக்கெல்லாம் இந்த உலகத்தில் எந்த ஒரு பேராசையும் உள்ளத்தில் ஏற்படாது. ஒரு வீடு வாங்கிவிட்டோம், இன்னொரு வீடு வாங்கினா ரொம்ப நலமாக இருக்குமே. ஒரு வியாபாரம் செஞ்சிட்டோம், இன்னும் ஒரு பத்து வியாபாரம் செஞ்சா நல்லா சம்பாதிக்கலாமே. இப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்கின்ற ஆசையோடு வாழக்கூடிய அந்த பேராசை என்பது நம்முடைய உள்ளத்திலிருந்து இந்த மரணத்தை நினைத்து பார்த்தால் அது எடுபட்டு போய்விடும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள், மறுமையினுடைய வாழ்க்கை விரும்புபவன் தான் உண்மையான முஃமினாக இருக்கிறான், அதை நம்புபவன் தான் உண்மையான முஃமினாக இருக்கிறான். அந்த வகையில் நமக்கெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பெருந்துயரத்தை தந்தது நேற்று நடந்த விமான விபத்து. இது ஒரு அகோரமான விபத்து என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. இந்திய வரலாற்றிலேயே இரண்டாவது முறையாக மிகப்பெரிய ஒரு விபத்தாக, பேரிடராக கருதப்படுவதாக இந்த விபத்து அமைந்திருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். இந்திய வரலாற்றிலேயே இரண்டாவது விபத்தாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த மிகப்பெரிய ஒரு விபத்து தான் இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு விபத்தாக கருதப்படுகிறது. அதில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது நபர்கள் அதில் அந்த விபத்திலேயே அவர்கள் உயிரை இழந்தார்கள். அதனால் இந்திய வரலாற்றிலேயே அது முதல் விபத்து. இது இரண்டாவது விபத்தாக கருதப்படுகிறது என்பதாக சொல்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த விபத்திற்குண்டான காரணம் ஒவ்வொன்றாக ஆய்வு செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது என்று இருந்தாலும் கூட, அல்லாஹ் ரசூல் உடைய புனிதமான சத்திய வாக்குகளின் வெளிச்சத்தில் நாம் இதை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதஅவ்வது மின் மௌத்தில் ஃபுஜாஅ, திடீரென ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக நபிகளார் இருந்தார்கள். மரணம் என்பது எப்போதும் ஒன்றுதான். அது சிறிய வயதாக இருந்தாலும் சரி, நடு நடுத்தர வயது உடையவர்களாக இருந்தாலும் சரி, வாலிப வயதை அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வயோதிக வயதை அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் மரணம் வருவது நிச்சயம்தான். ஆனால் அந்த மரணம் நமக்கான சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அது திடீரென ஒரு இழப்பாக நினைக்கக்கூடிய ஒரு மரணமாக அமைந்து விடக்கூடாது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதஅவ்வது மின் மௌத்தில் ஃபுஜாஅ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் மௌத்தில் ஃபுஜா, யா அல்லாஹ் திடீரென மரணமாகக்கூடிய அந்த மரணத்திலிருந்து என்னை நீ காப்பாற்றுவாயாக என்று துஆ செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருப்பப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகான யுஅஜிபுஹு அன் யுமர்ரில கப்ல அன் யமூத், மரணமாகுவதற்கு முன்பு உடலில் நோய் உண்டாகி ஆரோக்கியம் இழந்து அதன் பிறகு மரணத்தை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உடனே மரணமாகக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தேட்டத்திலிருந்து நமக்கு காண்பித்து தரக்கூடிய முக்கியமான ஒரு படிப்பினை. இன்றைக்கு உலகளாவிய அளவில எல்லா வயது உடையவர்களும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அது சிறிய பிள்ளையாக இருந்தாலும் சரி, சிறுமியர்களாக இருந்தாலும் சரி, வாலிப வயதை உடையவர்களாக இருந்தாலும் சரி, வயோதிக வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றே வறுமையின் கோரப்பிடியில் அவர்கள் அகப்பட்டு கொண்டதால் தங்களையே அவர்கள் மாய்த்துக் கொள்கிறார்கள். அல்லது வேறு ஏதாவது கடன் சுமை அதிகமானதால் தங்களையே அவர்கள் மாய்த்துக் கொள்கிறார்கள். அல்லது சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி ஒருவர் ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு மனப்பிணக்கை ஏற்படுத்தி கொண்டு அந்த மன உளைச்சலிலேயே தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். இப்படி தற்கொலை செய்வது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒன்று. தற்கொலை செய்தவர்களுக்கு ஜனாசா தொழுகை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் தொழ வைக்க மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் நகர் நகர்ந்து விட்டார்கள். தற்கொலை செய்தவர்கள் ஹுவ ஃபின்னார், அவர்கள் நரகத்தில் தான் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில இன்று உலகளாவிய அளவில நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்படுவது என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே முன்னறிவிப்பாக சொல்லிவிட்டார்கள். மறுமையினால் நெருங்க நெருங்க, மறுமையினால் ஐந்து விஷயங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ஒன்று, கல்வியின் பக்கம் ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை. கல்வியின் பக்கம் ஆர்வம் இல்லாத தன்மை. கல்வி என்று சொல்லிவிட்டால் அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி. இன்று நம்மில் இஸ்லாமியர்களிடத்தில் உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்தை மார்க்க கல்விக்கு கொடுப்பதே கிடையாது. மார்க்க கல்வியை எட்டி பார்ப்பது கூட கிடையாது. மார்க்க கல்வியின் மூலம் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை என்று நம்முடைய உள்ளத்திலேயே அதை பதிவு செய்து விட்டோம். ஆனால் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், பெற்றோர்கள் ஜமாத்தார்கள் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நம்முடைய பிள்ளை செல்வங்கள் எல்லாம் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்மை நினைத்து துஆ செய்ய வேண்டும் என்றால் மார்க்க கல்வியை அவர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் நம்மை நினைத்து துஆ செய்வார்கள். நீங்கள் உலக கல்வியை கொடுத்தால் கண்டிப்பாக அவர்களுடைய நாவில் உங்களை நினைத்து துஆ செய்யக்கூடிய ஒரு எண்ணமோ ஒரு வார்த்தையோ அவர்களுக்கு வராது. ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், என்னை என்னுடைய பெற்றோர்கள் சிறுபிராயத்திலே என்னை எப்படி இரக்க குணமோடு எங்களை அவர்கள் வளர்த்தார்களோ அது போல அவ்விருவரையும் நீ அவர்களுக்கு கருணை அளிப்பாயாக என்று இரண்டு கை ஏந்தி நம்முடைய பிள்ளை செல்வம் நாம் ஜனாசாவாக பள்ளிவாசலில் வந்து வைக்கப்படுகிற போது நம்முடைய உடலுக்கு முன்னால் நின்று நம்முடைய பிள்ளை நம்மை நினைத்து துஆ செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற ஒரு துஆவை உள்ளபூர்வமாக சொல்ல வேண்டும் என்றால் மார்க்க கல்வியை கொடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நினைத்து துஆ செய்வார்கள். உலக கல்வியை கொடுத்தால் துஆ செய்வார்களா? துஆ செய்யவே தெரியாது. அதான் ஹஸ்ரத் இருக்காரு, ஹஸ்ரத்தை கூப்பிடுப்பா, துள வைப்பாரு. ஆனால் முதல் உரிமை யாருக்கு? பெற்றோர்களுக்கு துள வைப்பதற்குண்டான முதல் உரிமை யாருக்கு? அந்த பெற்றோர்கள் மூலம் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளை செல்வங்களுக்கு தான். என்னுடைய தந்தைக்கு நான் தான் ஜனாசா தொழ வச்சேன், பெருமையாக நான் சொல்வேன். இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மூன்றில் என்னுடைய தந்தையுடைய ஜனாசாவிற்கு நான் தான் தொழ வைத்தேன், பெருமையாக நான் சொல்லுவேன். எவ்வளவு பெரிய ஆனந்தம்! என்னை பெற்றெடுத்த தந்தை மனதால் அவர்கள் மரணித்து விட்ட பிறகு கூட எவ்வளவு சந்தோஷமாக செல்வார்கள். இது போன்று எத்தனை பிள்ளைகள். ஆனால் மார்க்க கல்வியை நாம் இன்றைக்கு ஒரு அந்தஸ்து கூட அதற்கு நாம் கொடுப்பதே கிடையாது.
மார்க்க கல்வியின் பக்கம் கவனம் கூட நமக்கு வருவது கிடையாது. ஆனால் இன்றைக்கு மார்க்க கல்வியின்பால் அழைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நாம் அதற்கு கவனம் செலுத்துவதே கிடையாது. உலகத்தினுடைய அந்த கால சூழலில் உலகளாவிய அந்த படிப்பின் மூலம்தான் நம்முடைய பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டு உலக கல்வியின் பக்கம் கவனம் தருகிறோம். ஆனால் இந்த விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, கொலை கற்பழிப்பு. எங்கு பார்த்தாலும் கொலை கற்பழிப்பு. அதுபோல திடீர் மரணங்கள். நேற்று நாம் பார்த்த திடீர் ஒரு மரணம். அதுபோல பொருளாதார வீழ்ச்சி. அதுபோல இன்று நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நில அபகரிப்பு என்று சொல்லப்படக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை அரசாங்கத்தின் மூலமாக மாற்று மதத்தினர்கள், ஏன் நம்மில் இஸ்லாமியர்கள் கூட அதை அபகரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ஐந்து விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே நம்மை அதை நமக்கு அதை விவரித்து காட்டிவிட்டார்கள். இப்படியெல்லாம் மறுமையினால் நெருங்குகிற போது இந்த ஐந்து விஷயங்களை நிதர்சனமாக நீங்கள் பார்ப்பீர்கள். அதைத்தான் இன்றைக்கு உள்ள அயர்லாந்தில் உள்ள கான்சன் வேர்ல்டு வைடு என்று சொல்லக்கூடிய அமைப்பும், ஜெர்மனியில் உள்ள வெல்தங்கர் ஹில்ஃப் என்கின்ற அமைப்பும் ஆய்வு செய்து நமக்கு இதை சொல்லி காட்டுகிறது. உலகத்தினுடைய சர்வதேச அளவில் முன்னேறிய நாடுகளில் நூற்றி ஏழாவது இடத்தில்தான் இந்த இந்தியா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டில் இருந்தது. இரண்டாயிரத்தி அந்த ஆண்டிற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்னிலே தொண்ணூத்தி நாலாவது இடத்திற்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் அறுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஐம்பத்தி ஐந்து, இப்படியாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருந்த இந்த இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இன்று வரை நூறை தாண்டி திரும்பவும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. நூறை தாண்டி திரும்பவும் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. முன்னேறிக்கொண்டே இருந்த இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய பிரதமர் இன்று வேறு ஒரு விஷயமாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையான வரலாற்று அறிக்கையை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். இதற்கு உண்மையான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு. அந்த கொள்கையின்படி அவர்கள் செயல்பட நினைக்கிறார்கள் என்பதை விட அதை ஒரு லட்சியமாகவே அவர்கள் கருதுகிறார்கள். அந்த கொள்கையை விட்டு கொஞ்சம் கூட யாருக்காக வேண்டியும், அது அல்லாஹ்வாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டார்கள். அல்லாஹ் ரசூல் இவ்வாறு நமக்கு சொல்லி தந்தார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இவ்வாறு வாழ்ந்து காண்பித்து தந்தார்கள் என்றெல்லாம் சொன்னாலும் கூட ஒரு காது கொடுத்து கேட்போம், ஒரு காதில் காற்றாக அதை விட்டு விடுவோம். அல்லாஹுவாக இருந்தாலும் கூட தான் கொண்ட கொள்கையில் கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டோம், இல்லையா? அப்படித்தான் இன்று உலகளாவிய சூழல் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் தீர்வாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள், இந்த உலகம் சீரான ஒரு பாதையில் நேரிய வழியில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்களை அது கையாள வேண்டும். ஒன்று, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய செல்வமான உள்ளம், உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும். மிகப்பெரிய செல்வமான உள்ளம், அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும் ஒன்று. இரண்டு, அந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை கட்டமைப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும். எண்ணங்களை அப்படியே நாம் சிதறி அடிக்கக்கூடிய எண்ணங்களாக நாம் ஆக்கிவிடக் கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் கையாண்டால் உலகமே இன்றைக்கு சீர்திருத்தமான பாதையில், சீரான பாதையில் அது சென்று கொண்டு இருக்கும். இல்லை என்றால் உலக அழிவு நாள் இன்னும் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு பேரழிவை இந்த உலகம் சந்திக்கும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்பாடுகள் அனைத்தும் எண்ணங்களின் அடிப்படையிலேயே அது அமைகிறது. தமிழில் கூட சொல்வார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை. உன்னுடைய எண்ணம் நன்றாக இருந்தால் நீ நன்றாக இருப்பாய், உன்னுடைய எண்ணம் கெட்டதாக இருந்தால் நீ கெட்டவனாகத்தான் உன்னுடைய முடிவு இருக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதனால்தான் முடிவை கூட நன்றாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹும்ம ர்சுக்னா இல்ம தௌஹீதி வ அமலல் இஹ்லாசி வ ஹுஸ்னல் ஹாத்திமா. யா அல்லாஹ், எனக்கு ஏகத்துவம் என்கின்ற அந்த கல்வியையும் அதுபோல மன தூய்மையான செயல்பாட்டையும் அதுபோல இறுதி நல் முடிவையும் எனக்கு நீ வழங்குவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம்.
அதனால்தான் அறிஞர் ஹசனுல் பன்னா அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நமக்கு இரண்டு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையினுடைய படிப்பினையாக நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஒன்று, எல்லோரும் உடன்படக்கூடிய அந்த விஷயங்களில் ஒத்துழைப்பு தருவதற்கு நாம் முன்வர வேண்டும். எல்லோரும் ஒன்றுபடக்கூடிய விஷயங்களில் ஒத்துழைப்பு தருவதற்கு நாம் முன்வர வேண்டும். முரண்படக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவரவர்களுடைய கொள்கையின்படி முரண்படக்கூடிய அந்த விஷயங்களில் சரி எது என்பதை காண்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த சரி என்பதை நாம் கண்டுவிட்டால் அந்த சரியின்படியே எல்லோரும் தங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களை நாம் கடைபிடித்தால் மட்டுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள் அல்லவா, வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇன் மானவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் உள்ளத்தில் எதை எண்ணினானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும். அதைத்தான் அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை அப்படியே நமக்கு அமைத்து தந்திருக்கிறான். எனவே இந்த ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த இந்த உபதேசத்தை இன்றைக்கு நாம் காணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருந்துயரமான இந்த விபத்தின் மூலம், விமான விபத்தின் மூலமாகவும், அதுபோல இன்றைக்கு நாம் உலகளாவிய அளவில் நாம் சொன்ன அந்த கொலை, கற்பழிப்பு, நில அபகரிப்பு இது போன்ற அந்த விஷயங்களில் எல்லாம் நாம் பாடம் கற்கு கற்று அதிலிருந்து நாம் பெரிய ஒரு முயற்சி செய்து மீண்டெடுக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் வக்ஃபு சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில் நம்மால் ஆன ஒரு முயற்சி கட்டாயமாக நாம் இஸ்லாத்திற்கு நாம் செய்தே ஆக வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். எனவே இது போன்ற இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் மரண விமான விபத்தில் மரணித்துவிட்ட அவர்களுடைய மகுஃபிரத்திற்காக வேண்டியும், அதுபோல அவர்களுடைய உறவினர்கள் பட்ட அந்த கவலையை நீக்கி அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மறுவாழ்வை அவர்களுக்கு தருவதற்கும், அதனுடைய இழப்பீடாக அவர்களுக்கு எல்லா விதமான பர்க்கத் ஹைராத்துகளையும் அவர்களுக்கும் நமக்கும் தருவதற்கும் இன்றைய ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் துஆ செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே உலகத்தினுடைய அசாதாரணமான இந்த சூழலை நாம் நம்முடைய மனதில் எடுத்துக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த ஒரு உபதேசமான எண்ணங்களை சீராக்கிக் கொள்ள வேண்டும், உள்ளங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். உள்ளங்களை பக்குவப்படுத்துவதற்கு தான் திக்ர் மஜ்லிஸில் நீங்கள் அமருங்கள், திக்ரை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் செய்து காட்டுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், உங்களுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இன்று அந்த திக்ர் மஜ்லிஸில் அமர்வதற்கு கூட நமக்கு நேரமே இல்லை என்று நாம் தொழுதுவிட்டு எழுந்து சென்று விடுகிறோம். அப்படியல்ல, திக்ர் மஜ்லிஸ் என்பது நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோல உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்களை சரியான எண்ணமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எப்போதுமே மற்றவர்களுடைய குறைகளை பார்ப்பதற்கே நம்முடைய எண்ணங்களை நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது, நம்முடைய கண்களுடைய பார்வையை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நம்முடைய குறைகள் என்ன, நம்மிடத்தில் என்ன குறைகள் இருக்கிறது, அந்த குறைகளை நாம் எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே பார்த்து நம்முடைய குறைகளை சரி செய்வதற்கு இன்று நாம் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். மற்றவர்களுடைய குறைகளை பார்ப்பதற்கே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய குறைகளை, உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை சரியாக்கிக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த அழகான வாழ்வியல் வழிகாட்டலாக இருக்கிறது. இந்த வழிகாட்டலின்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அதுபோல நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துல் உதுமா என்று சொல்லப்படுகின்ற மகத்தான சிபாரிசு பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.